மரண அறிவித்தல். முள்ளிவாய்க்காலை பிறப்பிடமாகவும் முள்ளியவளையை வதிவிடமாகவும் கொண்ட சொற்சொரூபநாதன் றஸ்மிளா அவர்கள் ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அகால மரணமானார். அன்னாரின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை யோகம்மா ஒலிப்பதிவு கலைக்கூட இயக்குனர் குமார யோகேஸ்வரனுடன் அத்தனை கலைஞர்களும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றார்கள். அத்தோடு புலம்பெயர்ந்து வாழும் அவருடைய அன்பு சித்தப்பா நகுலேஸ்வரன் அவர்களும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றார். அத்தோடு அவருடைய அன்பு பிராமகளுக்கு ஒரு இரங்கல் கவிதையும் தெரிவித்துக் கொள்கின்றார். என் இதயத்தில் நீங்காது இடம் பிடித்து வாழ்ந்து கொண்டிருந்த எனது அன்பு மகளே, ஏன் உனக்கு இத்தனை அவசரம்? உனது மணலை குரலால் சித்தப்பா என்று கூப்பிடும் குரல் இப்போதும் மறு தரிசனமாய் என் காதுகளில் வந்து ஒலித்துக் கொண்டிருக்கிறது. காலனுக்கு ஏன் இத்தனை அவசரம்? எங்கள் குடும்பத்தின் குலவிளக்கு நீதான் என்று காலனுக்கு புரியவில்லையா? மீண்டும் உன் மணலை சிரிப்பொலி எங்கள் காதுகளில் கேட்காதா என எங்கள் மனங்கள் ஏங்கித் தவிக்கிறது. உன்னை ஓடி வந்து அரவணைக்க முடியவில்லையே. உன்னை பத்து மாசம் சுமந்து பெற்றெடுத்த தாயையும் உன் தந்தையையும் இனி யாரால் தேற்ற முடியும்? விம்மி விம்மி அழுகிறார்களே. முள்ளிவாய்க்கால் மண்ணில் மூத்த பிள்ளையை பறிகொடுத்த துயரம் ஆற முன்னே மீண்டுமே இத்தனை சோகம். மனம் பொறுக்கவில்லையே, மனம் பொறுக்கவில்லையே. எங்கள் பாசத்தின் உறைவிடமே, பண்பின் ஒளிவிளக்கே, பக்தி பரவசத்தோடு இருந்த உன்னை வாழ வைக்க ஏன் அந்த இறைவனுக்கு தெரியவில்லை? இறைவா, பதில் சொல்லு. எங்கள் குல விளக்கை ஏன் அணைத்தாய்? உனது ஆத்மா சாந்தியடைய பிரார்த்திக்கின்றோம். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.